Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாற்பது சென்ட் புஞ்சை நிலம் ஸ்டேட் ஹைவே, அதாவது சின்னிவாக்கம்ன்ற கிராமத்தில் இருக்குது. இது காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுக் அஹ், ஒரகடம் பக்கத்திலே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. நாற்பது சென்ட் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த வரப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரோடு வரப்புலேருந்து ஒரு ஸ்கொயர் பீஸ் அழகாக ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. ஒரு நூறு அடியிலேருந்து எண்பது அடிக்குள்ளே இது ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும். அந்த வரப்புலேருந்து இந்த வரப்பு வரைக்கும் உங்களுக்கு ஸ்கொயர் பீஸில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நாற்பது சென்ட்டு நாற்பது சென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபது லட்ச எழுபதாயிரரூபா சொல்லியிருக்காங்க ஒரு சென்ட்டு. விருப்பம் உள்ளவங்க இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எழுபதாயிரன்றது மிக குறைந்த விலை தான். இது நெகோஷியபிளும் இருக்குது, குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓனர் கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் ஹைவேன்றதுனால பைக்கில் எல்லாமே பக்கத்துலேயே போயிட்டு வந்துன்னு இருக்கும். கம்பெனி எல்லாமே இருக்குது பக்கத்துலேயே. அஹ் ரெண்டு மூணு கம்பெனி பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ரோடு பீஸ் இது. ரோடு பக்கத்துலேயே, ரோடை விட்டு இறங்கினா நம்ம சைட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நாற்பது சென்ட்டு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒரு நல்ல லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, லோ கொஞ்சம் அந்த நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டாக இருக்கும். ரோடு பக்கத்துலேயே வாங்கி போட்டு ஒரு பத்து வருஷம் பொறுத்து வைக்க போகிறோம் சார், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பொறுத்து வைக்கணும்னா டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும் இந்த லேண்டு. விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.